உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ பரிகாரத்தின் மீது முத நம்பிக்கை வைக்கலாமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு.
பரிகாரம்ங்கிறது கண்டிப்பா தேவை. ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கோ சரியான பரிகாரம் செய்தால் மட்டுமே தான்.
ஸோ அவர்கிட்ட போனோம், இந்த பரிகாரம் சொன்னாரு, நாங்க செஞ்சோம், இத்தனை லட்சத்துக்கு நாங்க செஞ்சோம், ஆனா அதுக்கான பலன் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல.
பரிகாரங்கள் லட்சத்துல பண்ணக்கூடாதுமா, லட்சியத்துல பண்ணணும்.
பரிகாரம்ங்கிறது பயமும் பக்தியோட ஆண்டவன்கிட்ட முறையிட்டு பண்ணக்கூடியது பரிகாரம். ஒரு பணத்தை மட்டுமே செலவழிச்சதுனால மட்டுமே ஒரு பரிகாரம் சரியாயிடும்னு சொல்ல முடியாது.
எளிமையான பரிகாரம் அந்த காலத்துல என்ன கத்துக் கொடுத்தாங்க? முதல்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணம், குலதெய்வ வழிபாடு, இந்த ரெண்டு பண்ணா ஜோதிடர்கிட்ட வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
ஏதோ ஒரு காரணத்தினால் நாம் இறையருளை இழந்து விட்டோம். அந்த இறையருளை பெற்றுக்கொள்றதுக்காக சொல்லப்பட்ட வழிமுறைகள் தான் பரிகாரங்கள்.
தன் குழந்தைக்கு போட்டதை என்னைக்குமே சொல்லி காமிக்க மாட்டா. எவர் இந்த கேள்வியை சொல்றாங்களோ, பிராயச்சித்தம் இவ்வளவு கொடுத்தா நடக்குமான்னு கேள்வியை சொல்றாங்களோ, குழந்தைக்கு நான் சாப்பாட்டுக்கு கொடுத்ததுக்கு கணக்கு எழுதுற கதை அது. It's not மணி, அது பணம் என்பது கிடையாது. அஸ்ட்ராலஜர் வந்து இந்த பணம் சொல்றாங்க, அப்படி கிடையாது. ஹோம திரவியங்கள்னு இருக்குமா.
ஜாதகத்துல செவ்வாதசை நடந்ததுன்னா பழனிக்கு போயிட்டு வந்தா தொழில் விருத்திகள் ஏற்பட்டு போகும். இதே போல திருச்செந்தூர் போயிட்டு வர்றவங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, இப்படிப்பட்ட தாத்பரியத்தோட தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு திருச்செந்தூர் பிரமாதமான ஸ்தலம்.
தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு இந்த உலகத்துக்காக அர்ப்பணிக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். அர்ச்சகரை சொல்லலாம், தன் பெயரும் தன் குடும்ப விஷயங்களும் வெளியில சொல்ல மாட்டாங்க.
ம்
ஆனா உங்க பெயர் கொண்டு அர்ச்சனை பண்ணுவாங்க.
இப்ப பரிகாரங்கள் அப்படிங்கறதான் சார் மொத்தமா எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. சோ ஜாதகத்துல இவருக்கு இதுதான் நடக்கணும், இதுதான் கர்ம விதி அப்படின்னா அவருக்கு பரிகாரம் செஞ்சா எப்படி சார் பலிக்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல சார். ஆனா ஒரு விஷயம் இப்ப திருமண தடைக்கோ இல்ல ஏதாவது தொழில் வளர்ச்சிக்கோ இந்த பரிகாரம் செய்யுங்க உங்களோட தொழில் நல்லா இருக்கும், இந்த பரிகாரம் செய்யுங்க உங்களோட திருமண தடை நீங்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ பரிகாரத்தின் மீது முத நம்பிக்கை வைக்கலாமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. சோ அதற்கு நீங்க என்ன சார் பதில் கொடுக்கணும்?
பரிகாரம்ங்கிறது கண்டிப்பா தேவை. நீங்க வந்து ஒரு உடம்புல பிரச்சனை இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போய் ஒரு சர்ஜரியோ ஒரு ட்ரீட்மெண்ட்டோ எடுக்கிறீங்க. அப்படி ஸ்பிரிச்சுவலி உங்களுக்கு உள்ள ப்ராப்ளம்ஸோ இல்லை உங்க ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கோ சரியான பரிகாரம் செய்தால் மட்டுமே தான் அது சரியாகும். இப்ப தர்மசாஸ்திரம்னு இருக்கு, இப்ப பல விஷயங்கள் இருக்கு. பரிகாரம் படிப்பதற்கு உண்டான விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்ப என்னென்ன ப்ராப்ளத்துக்கு என்னென்ன பரிகாரம்னு கண்டுபிடிச்சவங்க நாங்க எந்த ஜோதிடரும் இல்லை. இது முன்னோர்கள், மிகப்பெரிய மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள் அவர்கள் வழிவகுத்து கொடுத்ததுதான். இப்ப பரிகாரங்கள்ல பல வகை, நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி அதை ரெண்டு ஸ்ரத்தை இருக்கு அதுல, சாங்கித்ய ஸ்ரத்தை, ஆத்ம ஸ்ரத்தைன்னு. இப்ப நீங்க பண்ணக்கூடிய விதங்கள்லயும் சரியான கஸ்டம்ஸ் ரிச்சுவல்ஸ் சரியான விதத்துல சரியான முறையில நீங்க பண்ணணும். பண்ணக்கூடிய எஜமானருக்கும் முழு நம்பிக்கையோட பண்ணணும். அது ரெண்டும் முக்கியம் பரிகாரத்துல.
எல்லாம் இப்போ உள்ள ஃபாஸ்ட் லைஃப் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பணத்தை கொடுத்துட்டோம், ஒரு ஆன்லைன்ல தூக்கி போட்டு லாட்ரி டிக்கெட் வாங்குற மாதிரி வந்து அது பாட்டு நடந்து ஏதோ சாமி ஆ ஓகே நீங்க பண்ணுங்க சாமி, அப்படி பண்றது இல்ல பரிகாரம். பரிகாரம்ங்கிறது பயமும் பக்தியோட ஆண்டவன்கிட்ட முறையிட்டு பண்ணக்கூடியது பரிகாரம். ஸோ நீங்க வந்து ஒரு பணத்தை மட்டுமே செலவழிச்சதுனால மட்டுமே ஒரு பரிகாரம் சரியாயிடும்னு சொல்ல முடியாது. ஓ ஸோ பண்ணக்கூடியவரும் ஒழுங்கா பண்ணணும், நீங்களும் முழு பக்தியோட செய்யணும். அப்ப பரிகாரங்கள்ல பல வகையான பரிகாரங்கள் இருக்கு. இப்போ முடியாதவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒருத்தர் வந்து வீட்டுல வந்து ஒரு அப்பாவே தவறி போயிடுறாரு, அவருக்கு ஒரு சிரார்த்தம் பண்றீங்க, அது வருடாந்திரத்துக்கு ஒரு தடவை சிரார்த்தம் பண்ணுவீங்க. சில பேர் வசதி உள்ளவங்க ஹோம திரவியம் பண்ணி சிரார்த்தம் பண்றாங்க. வசதி இல்லாதவர்கள் என்ன பண்றாங்க, இரண்ய சிரார்த்தம்னு பண்றாங்க. அதாவது ஒரு வாழைக்காய் ரெண்டு படி அரிசியை கொடுத்து சிரார்த்தம் பண்றாங்க. ஒவ்வொருத்தருடைய சக்திக்கேற்ப பண்ணக்கூடியதான் பரிகாரம். பரிகாரம்னா நான் வந்து வசதி இல்லை கடனை வாங்கி பரிகாரம் பண்ணணுங்கிறது பண்ண தேவையே இல்லை. உன்னுடைய சக்தி என்ன, யதா சௌகரியம்னு இருக்கு, உன்னுடைய சக்திக்கேற்ப நீ பண்ணக்கூடியதான் பரிகாரம். ஆக யாராக இருந்தாலும் பரிகாரம் பண்ணுவதுல பணத்தை செலவழிப்பதனால பெரிய பரிகாரம், செலவழிக்க முடியாதனால இந்த பரிகாரம் கம்மியா போச்சு, இது எனக்கு நடக்காதுங்கிறது அர்த்தம் அல்ல. ஒரு கீழ்த்தர வர்க்கமா இருக்கட்டும், நடுத்தர வர்க்கமாகட்டும், இல்ல ஒரு ரிச் பீப்புளா இருக்கட்டும், நான் பண வகையில சொல்றேன், பரிகாரம் உங்களால் இயன்ற பரிகாரங்களை பண்ணலாம். அந்த பரிகாரத்திலே உயர்ந்த பரிகாரம் என்பது தர்ம காரியங்கள், நீங்க செய்யக்கூடிய தர்மங்கள். அதாவது ஏழை குழந்தைகளுக்கு ஒரு பாடம், ஒரு படிப்புக்காக நீங்க செலவழிக்கக்கூடிய காசு, பசுமாடுகளுக்கு நீங்க செய்யக்கூடிய உபகாரங்கள், அதே மாதிரி பைரவர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய அன்னதானங்கள், இதெல்லாம் தான் மிக முக்கியமான பரிகாரங்களா பார்க்கணும். அதை தவிர ஹோம திரவியங்கள், இப்போ நீங்க வந்து ஒரு கல்யாணம் ஆகுதுன்னு சொன்னா ஹோமம் வளர்க்கணும், குழந்தை பிறந்தா ஹோமம் வளர்க்கணும், கிரகப்பிரவேசம்னா அக்னி யாகம் கொடுத்து தான் நீங்க போவோம். அப்ப அக்னி யாகத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. அப்போ அந்த பரிகாரங்களை யார் சரியான astrologer இது பண்ணி அவர் செய்ய சொல்லக்கூடிய சரியான பரிகாரங்களை சரியான முறையில நீங்க செய்யும் போதுதான் இப்ப எல்லா தொழில்கள்லையும் நல்லவர்களும் இருப்பாங்க, விஷயம் தெரியாதவங்களும் இருப்பாங்க. அது விதி விலக்கே கிடையாது. அது மாதிரி இந்த தொழிலையும் சில விதி விலக்குகளை இருக்கதான் செய்வாங்க. இப்ப நீங்க தான் அதை வந்து கண்டறிஞ்சு எது சரியான பரிகாரமோ அதை செய்து பகவான்கிட்ட வேண்டிட்டு நீங்க வந்து பண்ணக்கூடியதான் உங்களுக்கு முழு பலனை தரும்.
ஓகே சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் ஹோமம் வளர்க்கறதாகட்டும், இல்ல தெரியாத ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறதாகட்டும், கோவிலுக்கு போறதாகட்டும், இல்ல அஞ்சு லட்ச ரூபா செலவழிச்சு ஒருத்தர் பரிகாரம் செய்யறதாகட்டும், இல்ல எனக்கு இவ்வளவு லட்சம் கொடு நான் போய் உனக்கு பரிகாரம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்களை நம்பி பணம் போடுற மக்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. சோ இப்படி ஏமாறுற விஷயங்களும் இருக்கு, ஏமாத்துற விஷயங்களும் இருக்கு. ஒரு மக்கள் இதுதான் பரிகாரம், இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறது எப்படி செலக்ட் பண்றதுங்கிறதே நமக்கு குழப்பதான் இருக்குல்ல சார்?
இல்ல அதுதான் அதுதான் அது காரணம் என்னன்னா அறிவு தெரிந்து கொள்வது, அவேர்னஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்லாத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியாது. நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஒரு டாக்டர் கிட்ட சொல்றீங்க எனக்கு தலை வலிக்குதுன்னு, ஒரு பட்டன் அமுத்தின உடனே நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோடனே வேறுங்கிற பஞ்சு கிஞ்சு நீங்க வந்து அந்த நர்சிங்ல உள்ள ஐட்டம் ஒரு இரநூத்தம்பது வந்து விழுது. அதுல எத்தனை தூரம் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவழிக்கப்படுது, எத்தனை தூரம் திருப்பி கொடுக்கப்படுது உங்களுக்கு தெரியுமா?
ம்.
ஒரு சர்ஜரியே நடக்குது, என்ன சர்ஜரி நடந்தது, அது வீடியோ பாக்குறீங்களா நீங்க? இல்ல. இது இந்த தொழில் மருத்துவம்னு சொல்ல, எந்த தொழிலுமே உள்ளதுதான் அது. ஒரு தொழிலுக்குன்னு சில டைனமிக்ஸ் இருக்கும், சில ஸ்பெசிபிக்ஸ் இருக்கும். அதுக்குள்ள நீங்க உள்ள போக முடியாது ஒரு அளவுக்கு மேல. நம்பிக்கை தான் வாழ்க்கை. இப்ப நீங்க டிரைவரை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல ஏறுறீங்க, யாரும் அந்த டிரைவரை முன்னாடி முகம் பார்த்ததில்ல, உங்க உயிரை ஒப்படைச்சு தான் ஏறுறீங்க.
ம்.
அதெல்லாம் நீங்க டிரைவர் உங்க ஜாதகத்தை கூட நீ எப்ப கத்துக்கிட்ட, உனக்கு எவ்வளவு அனுபவம் இருக்குன்னு சொல்லி பண்ண முடியாது. மொத்த வாழ்க்கையே அடுத்தவரை சார்ந்ததுதான். சில நேரங்கள்ல தெரியாதவங்களை கூட முழுசாதான் நம்பணும். ஒரு எடுத்துக்காட்டு, நீங்க தெரியாத பையனை கூட தான் கல்யாணம் பண்றீங்க, தெரியாத பொண்ணை கூட தான் கல்யாணம் பண்றீங்க, உங்க வாழ்க்கையே ஒப்படைக்கிறீங்க.
ம்.
இது நடக்கத்தான் செய்யும். இது வாழ்க்கையுடைய சாராம்சம். இது நீங்க வந்து இதை ஒண்ணுமே மாத்த முடியாது. நீங்க வந்து ஓரளவுக்கு விசாரிக்கணும். இன்னைக்கு அதுக்குள்ள டெக்னாலஜிக்கல் இதெல்லாம் இருக்கு, உங்களுக்கு ஓரளவுக்கு விசாரிக்கணும். ஒரு ஜோதிடர் அணுகிறதுக்கு முன்னாடி அவருடைய கிரெடிபிலிட்டி என்ன, அவர் என்ன ப்ரொஃபைலு, அவர் எத்தனை ஆண்டுகள் ஜோதிடம் பயிற்சி பெற்றார், அவருடைய மக்களுடைய கருத்து என்ன, இதெல்லாம் எடுத்து நீங்க போறது உங்களுக்கு நல்லது.
Okay sir. இப்போ பொதுவா வந்து ஜோதிடர்கள் மேல அதிகமான ஒரு நம்பிக்கை இல்லாம போனதற்கு மறி பரிகாரம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அவர்கிட்ட போனோம், இந்த பரிகாரம் சொன்னாரு, நாங்க செஞ்சோம், இத்தனை லட்சத்துக்கு நாங்க செஞ்சோம், ஆனா அதுக்கான பலன் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல, எந்த ஒரு மாற்றமும் அதனால எங்களுக்கு நிகழல அப்படிங்கிறது தான் அந்த ஜோதிடருக்கு உண்டான நெகட்டிவ் பாயிண்டாவே ஃபர்ஸ்ட் வருது. ஸோ இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பரிகாரங்கள் லட்சத்துல பண்ணக்கூடாதுமா, லட்சியத்துல பண்ணணும்.
ம்.
நீங்க சும்மா லட்ச லட்சமா பண்ணின்னு இருந்தீங்கன்னா பரிகாரம் ஜெயிக்காது. முதல் முதல்ல சுப்ரபாதம் யார் பாடினது சொல்லுமா? யார் பாடினது? யார் எழுதுனது?
தெரியல சார், நீங்களே சொல்லிடுங்க சார். நீங்களே சொல்லிடுங்க சார்.
முதல் முதல்ல சுப்ரபாதம் கத்து கொடுத்ததே விஸ்வாமித்திரர் தான்.
ம்.
ராமனை கூட்டிக்கிட்டு தண்டகாரண்யத்துக்கு போகும்போது அன்னைக்கு இரவு ராமனுக்காக பாடும் அந்த பாட்டு தான் சுப்ரபாதம்.
ம்.
அது எதுக்காக பாடினாங்க? இந்த உலகத்தையே விழிக்க சொன்னாங்க.
ம்.
ராமன் விழித்தால் இந்த நாடு விழிக்கும். அது பரிகாரம். இப்ப நீங்க ஜாதகத்தை பார்க்க வரீங்க, ஏழரை சனி ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும், சரி கிளம்பி போங்க அப்படி சொல்லிட்டா போயிடுமா?
ம். கிடையாது.
ஜாதகம் பார்க்கறத எதுக்குமா? எத்த தின்னா பித்தம் தெரியும். சார் என்னுடைய ஜாதகத்துல நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒன்று ரெண்டு நீங்க ஒரு கஷ்டமா எனக்கு ப பலன் சொன்னா. அப்போ எளிமையான பரிகாரம் அந்த காலத்துல என்ன கற்றுக் கொடுத்தாங்க? முதல்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணம், குலதெய்வ வழிபாடு.
ம்.
இந்த ரெண்டு பண்ணா ஜோதிடர்கிட்ட வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே.
நீங்க ஒயிட்ஸ் ரெண்டு பேரை தவிர்த்தீங்கன்னா சுகரும் பிபியும் வராது.
ம்.
என்ன?
சுகர்.
சால்ட்டும் சுகரும் இரண்டு ஒயிட்ஸை நீங்க துரத்திட்டீங்கன்னா சரியா போயிடும்.
சுகர்.
அதே மாதிரி தான் பித்திருக்களுக்கும் குலதெய்வ வழிபாடும் இந்த ரெண்டும் செஞ்சீங்கன்னா நீங்க ஜோதிடர்கிட்ட வந்து பலன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஆன்மீகத்தோடு சேர்ந்தது தான் ஜோதிடம்.
ம்.
உங்களுக்கு இன்னும் புரியுறபடி சொல்றேன். கோவில்ல போய் நீங்க அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு இப்ப நாங்க சொல்றோம்.
ம்.
லட்ச லட்சமாவா அபிஷேகம் பண்ண போறீங்க?
இல்ல.
இருக்கப்பட்டவன் செய்யறான், இல்லாதப்பட்டவன். அதுக்காக தான் நாங்க திருப்பதியில கூட வைரம் வைடூரியம் டைமண்ட் இதெல்லாம் நாங்க போடுறோம். எதுக்காக சுவாமிக்கு போடுறோம்?
ம்.
சுவாமி கேட்கிறாரா? வெங்கடேச பெருமாள் வந்து எனக்கு எல்லாம் அங்கேயெல்லாம் செஞ்சு போடுங்கன்னு. இருக்கப்பட்டவன் வைரம் மோதிரம் போடுறான், இல்லாதப்பட்டவனை நாங்கள் அந்த கோயிலுக்கு அனுப்புறோம். பெருமாளோட பார்வையில பட்டுட்டு வாப்பா, அந்த வைரம் வைடூரியத்தினுடைய பிரதிபலிப்பு மேல படும்போதே பூர்வ ஜென்ம கர்மங்கள் எல்லாம் போகும்.
ம்.
நீங்க லட்ச லட்சமா செலவு பண்ண வேண்டியது அவசியமே கிடையாது. ஆனா உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்டது நீங்க செய்யணும்? பித்ருக்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும்.
ம்.
இந்த இரண்டுமே நீங்க ஒழுங்கா பண்ணீங்கன்னா கிரக தோஷம், கிரக பீடை, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சனி எத்தனை விதமான எத்தனை வருஷம் வருது தெரியுங்களா? ஒரு மனிதன் நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தா அறுபது ஆண்டுகள் அவனுடைய ஜாதகத்துல வந்து சனி தசை இருக்கும், சனி இருக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அதுக்கு பேரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
ஆனால் பாதி வருடம் உங்களுக்கு அனுபவத்துல போகுதுங்கிறான். அப்ப ஜோதிடத்துல நாங்க சொல்ற பரிகாரங்கள் என்ன பரிகாரங்கள்?
ம்.
இவ்வளவு ஏமா ராமனை எப்படிமா பிறந்தான் சொல்லுங்க? எப்படி பிறந்தார்? யாரால பிறந்தார்? அதை நீங்க முதல்ல சொல்லுங்க. பாயாசத்தில் இறைவனே வந்து பிறக்கிறான், இறைவனே இறங்கி வந்து பிறக்கிறான். யாருக்கு? தசரத மகாராஜாவுக்கு.
ம்.
எப்படி பிறக்கிறார்? அவிர்பாகத்துல இருந்து பிறக்கிறார். அந்த அவிர்பாகம் யார் கொடுக்கறது தெரியுங்களா? இன்னைக்கு இருக்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்களுக்கு வந்து பொறாம, என் சொத்துல பங்கு கேட்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க கேட்கிறாங்கன்னு போட்டி, பொறாம, சண்டை. ஆனால் அன்னைக்கு ராமனுக்கு ஒரு தங்க சகோதரி இருக்கா, யார் தெரியுங்களா?
கண்டிப்பா. ம்.
சாந்தைன்னு பேரு.
ம்.
அந்த அக்காவுக்கு ஒரு புருஷன் ரிஷியசிங்கர்னு. அவன் என்ன சொல்றான், எனக்கு ஒரு மச்சான் இல்லையே. தசரத மகாராஜா கிட்ட போய் சொல்றார், உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் இந்த அரசாளுவதற்காக, நான் புத்திர காமேஷ்டியாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஹோமம் செய்யறார். அந்த ஹோமத்துல இருந்து வர்ற அவிர்பாகம் தான் அந்த பாயாசம், அதை தான் சாப்பிட சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
இப்படிப்பட்ட உயர்ந்த உறவுகள், இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்கள், தன்னுடைய மாமனாருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு மரும புள்ள வேங்கிறான். இதெல்லாம் நம்ம இதிகாசத்துல ஏன் படிக்கணும்னா, உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த தத்துவங்கள், இது எல்லாம் ஒரு தானம், ஒரு தர்மம், பரிகாரம்.
ஆ, ஓகே.
இதுக்கு எத்தனை லட்சம் அவர் செலவு பண்ணாரு?
கிடையாது.
அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பணம் முக்கியம் அல்ல, எப்படிப்பட்ட இடத்துல எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கிறோம். அவ்வை ஒரே ஒரு நெல்லிக்காய் கொடுத்தா அந்த அரசனுக்கு எடுத்துட்டு போய் அந்த நெல்லிக்காயை கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஏங்க நெல்லிக்காய் கால் கிலோ வாங்குனீங்கன்னா எவ்வளோங்க? மிஞ்சி போனா ஒரு இருபத்தஞ்சு ரூபா இருக்குமா, இல்ல முப்பது ரூபா இருக்குமா?
ஆ, இருக்கு. ம், இருக்கு.
இதுக்குன்னா லட்சமா கொடுத்தீங்க. ஆனால் அன்போடும் பாசத்தோடும் கொடுக்கிறாள். ராமனுக்கு யார் கொடுத்தது அந்த பழங்கள்? அந்த பழங்களை கடிச்சு கடிச்சு பார்த்து கொடுக்குறாப்புல. அப்படிப்பட்ட அன்பு பாசம் அங்க நீங்க பார்க்க வேண்டியது அந்த அன்பு தர்மம். இதை நீங்க பார்க்கும்போது தானம் தர்மம் அதுதான் உங்களுக்கு பலிக்கும். ஆகவே தானங்கள், தர்மங்கள், ஓமங்கள், யாகங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், குலதெய்வ வழிபாடுகள் தான் உண்மையான பரிகாரங்கள். அந்த உண்மையான பரிகாரங்களை எளிமையா செய்யும் போது உங்க ஜாதக தோஷங்கள் போகுங்கிறதான் ரகசியம்.
யார் ஒருவருக்கு தரித்திரம் வந்துருதோ, கஷ்டம் வருதோ, வாழ முடியாத அளவுக்கு துன்பங்கள் வருதோ, இவர்கள் அனைவருமே முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏதோ ஒரு காரணத்தினால் நாம் இறையருளை இழந்து விட்டோம்.
ம்.
அந்த இறையருளை பெற்றுக்கொள்றதுக்காக சொல்லப்பட்ட வழிமுறைகள் தான் பரிகாரங்கள். இப்போ ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு செல்றது தான் பரிகாரமாகவே இருந்தது. இப்போ ஐயா சொன்ன மாதிரி, நண்பர் சொன்ன மாதிரி தத்துரு பித்திருக்களுக்கு ச கொடுக்கறது, அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்றது, இதெல்லாம் ஒரு காலத்துல பரிகாரமே இல்லை. அது ஒரு ரொட்டீன் ஜாபா வச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ உண்மையை சொல்ல போகணும்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கிராமங்கள்ல மாதப்பிறப்ப திருவிழாவா கொண்டாடுற பழக்கம் இருந்தது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளையும் சுத்தமா வீட்டை பெருக்கி செஞ்சு சாமி அலங்காரம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது காணாம போயிடுச்சு. இப்ப வருஷத்துக்கு ஒரு வாட்டி சித்திரை மாசம் கொண்டாடிட்டு உட்காந்துருக்கிறோம்.
ம்.
இதே போல பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதையும் குலதெய்வ வழிபாடு பண்றதையும் ரொட்டீன் ஜாபா வச்சிருந்த காலம் இருந்தது. அது வரையிலும் மக்கள் வீட்டுல பணம் இல்லாமல் இருக்கலாம், நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க.
ம். கண்டிப்பா.
வீட்டுல பணம் இல்லாம இருக்கலாம், குழந்தைகளுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சான், தங்கத்தை போட்டு பண்ணல, மஞ்ச கயித்துல கட்டி விட்டு கல்யாணம் நடந்து புள்ள குட்டிகளை பெத்துக்கிட்ட காலம் இருந்தது.
ம். ம்.
ஆனா இன்றைக்கு என்னன்னு கேட்டா நாம கொஞ்சம் கொஞ்சமா யார் பேச்சையும் கேட்கறது இல்லைன்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் ஓரம் கட்டி விட்டுட்டோம்.
ம்.
இப்ப திரும்ப நம்ம பரிகாரத்தை தேடி புறப்பட்டிருக்கிறோம். நான் சொல்றது என்னன்னா, நம்ம ஊர்ல கோயில் இருக்கு, தமிழ்நாட்டுல கோயில்கள் இருக்குன்னா ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு தாத்பரியம் உண்டு. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ரொம்ப கர்மம், முன்னோர்களுக்கு பித்திருக்கடன் செய்யல, ரொம்ப தரித்திரமா இருக்கு, ஒரு வேலையும் செய்ய முடியல, வீட்டுல நோய்வாய்ப்பட்டு போறாங்க, யாருக்கும் மனநிலை பாதிப்பே வந்துடுது சில நேரங்கள்ல. ஒன்னும் இல்லை, ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்தா பாதி பிரச்சனை தீரும், அது ஒரு கர்ம பூமி.
ம்.
வசதி படைத்தவர்கள் காசிக்கு போயிட்டு வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம், இன்னும் வசதி இருந்தா. இதே மாதிரி பழனிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உண்மையாகவே உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்பட்டது போல ஒரு உணர்வு வரும்.
ம்.
ஒரு பாதுகாப்பா வாழ்றது, நோய் இல்லாம, விபத்து இல்லாம. விபத்துன்னா மனுஷனுக்கு தான் ஆகணுங்கிறது இல்லை. ஒரு லாரி வச்சு ஓட்டிட்டு இருக்கிறவருக்கு டிரான்ஸ்போர்ட்ல லாரி விபத்தானா மொத்த பொருளும் போச்சு.
ம்.
ஸோ இப்படி பழனியை போய் வணங்கி வருகிறவர்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஜாதகத்துல செவ்வாதசை நடந்ததுன்னா பழனிக்கு போயிட்டு வந்தா தொழில் விருத்திகள் ஏற்பட்டு போகும்.
ம்.
இதே போல திருச்செந்தூர் போயிட்டு வர்றவங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, இப்படிப்பட்ட தாத்பரியத்தோட தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு திருச்செந்தூர் பிரமாதமான ஸ்தலம்.
ம்.
இப்படி நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல கஷ்டம்னு இருக்கக்கூடியவங்க, தரித்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொட்டீனா ஒவ்வொரு கோயில்களுமே ஒரு பரிகார ஸ்தலங்களாகவே இருக்குது.
ஆக இறையருளை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சித்து சுத்தபத்தமா நல்லா இருந்துட்டோம் அப்படின்னாலே வீட்டுக்குள்ள ஜாதகத்தையும் மீறி, சில நேரங்களில் ஜாதகத்தையும் மீறி தசாபுக்திகளையும் மீறி சுபச்செய்திகள் நடக்கும்.
ம். ம்.
சோ இந்த ஒரு உண்மையை தான் பரிகாரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த பரிகாரம்னு சொன்ன உடனே லட்சங்கள் பண்ணணும், ஹோமங்கள் பண்ணணும், யாகங்கள் பண்ணணும், இதெல்லாம் ஒரு விளம்பர பிரியர்கள் பிரமாதமா பண்ணிக்கலாம்.
ஓகே.
அவங்க கிட்ட பணம் இருக்கு, பெருசா காட்டிக்கிறதுக்கு, நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிக்கிறதுக்கு, விளம்பரம் பண்றதுக்கு, இதெல்லாம் பெருசு பெருசா பண்ணிக்க வேண்டியதான், வேண்டாம்னு சொல்லலை.
ம்.
அதே மாதிரி ஐயா சொன்னார், திருப்பதிக்கு போயிட்டு வந்தா நமக்கு நிறைய தரித்திரம் போகும், ஒரு உற்சாகம் பிறக்கும், வீட்டுக்குள்ள பிள்ளைங்கள் ரொம்ப சௌக்கியமா இருப்பாங்க. ஏன் பொதுவாகவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை பார்க்கிற போது, அழகாக இருக்கக்கூடிய தெய்வத்தை தரிசனிக்கிற போது, அழகான கூட்டத்துக்குள்ள போய் ஒரு பிரம்மாண்டமா ஒரு உருவத்தை பார்த்து தரிசிக்கிற போது நம் மனசுக்குள் இருக்கக்கூடிய அஞ்ஞானம் விலகும்.
ம்.
அப்ப அந்த குறைபாடுகள் நீங்கப்பட்டுகிற போதே அதுவே ஒரு மிகப்பெரிய வழிபாட ஒரு வழி கொடுக்கும் வாழ்க்கைக்கு. இதெல்லாமே பரிகாரங்கள். பரிகாரங்கள் என்பது நம்ம ஆளுங்க வினோதமா ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்லலை. ஸோ அது வந்து ஜாதகத்தோட தொடர்பு படுத்தி சொல்ல காரணம், ஜோதிடர் சொல்லுவதைத்தான் மக்கள் பரிகாரமாக ஒத்துக்கொள்வார்கள். இப்ப நீங்களா யாரா போய் ரோட்ல போய் நின்றுகிட்டு தம்பி கஷ்டப்படுறியா பழனிக்கு போயிட்டு வான்னு சொன்னா அவங்க கிடக்குறான்ட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இதே ஒரு ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்துட்டு சொன்னா அதை மக்கள் அப்படி ஏத்துக்குவாங்க.
ம்.
அப்ப அந்த பரிகாரத்தை சொல்லுவதற்கு தகுதி படைத்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஜோதிடர்கள் மட்டும்தான். ஸோ அவர்களுக்கு தான் இந்த சப்ஜெக்ட் ஒன்னா வருது. அப்ப அந்த சப்ஜெக்டை வந்து கரெக்டா டீல் பண்ணி கரெக்டா வழிகாட்டா பரிகாரங்கள் ஒரு ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் கொடுத்தே தீரும். அது No doubt.
ஓ! Okay sir. இப்ப நாங்க ரீசென்ட் டைம்ல வந்து நிறைய வித்தியாசமான பரிகாரங்கள்லாம் கேள்விப்படுறோம். கண்ணாடி திருப்புனா எப்படிப்பா ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரியான பரிகாரங்கள் நாங்க இப்ப நிறைய ரீசென்ட் டைம்ல கேள்விப்படுறோம். ஸோ இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் போது உண்மையாவே பலன் கொடுக்குமா சார்?
பரிகாரத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை இப்படி நிறைய பேரு சொல்லும் பொழுது உண்மையாவே அது பலிக்காது.
ம்.
பரிகாரத்துல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு நம்புறவங்க தான் நம்பினோருக்கு நடராஜனாக இருந்து அருள் பாலிப்பார்னு கடவுளை பற்றி நம்ம சொல்றோம். பிராயச்சித்தம்னு சொல்லுவாங்க. பிராயச்சித்தத்துல ரெண்டு வகை இருக்கு. என்னன்னா டூ டைப்ஸ் ஆஃப் பிராயச்சித்தம். ஒண்ணு சாதாரண, அசாதாரண அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமா பண்ணக்கூடியது, அசாதாரணமாக பண்ணக்கூடியது.
ம்.
நீங்க வந்து எனக்காக என் மனதிற்காக நான் வந்து பண்ணிக்கொள்ளக்கூடியது சாதாரணமாக. பட் என்னோட சேர்ந்து இந்த உலகத்திற்காக நான் நிறைய விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது அசாதாரணமாக நீங்க பண்ண வேண்டியது.
ம்.
பரிகாரம்னா என்ன? ஃபர்ஸ்ட் பிராயச்சித்தம்னா என்னன்னா ஒரு தபம், அது ஒரு தபஸ்ன்னு பேரு.
ம்.
நீங்க தஞ்சை பெரிய கோயில் போயிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க.
ம்.
யாரு கட்டினது அது அப்படின்னா ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன்.
அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில், பத்மநாப சுவாமி திருக்கோயில், பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு பூரா யாரு கட்டியிருப்பான்னு பாத்தீங்கன்னா ராஜா கட்டியிருப்பார்.
ம். ம்.
எதற்காக கட்டியிருக்க?
எதற்காக அந்த ஸ்தலங்கள் உருவாக்கப்பட்டது? அப்ப எதற்காக கோயில் அவங்க கட்டினாங்க? எதற்காக கோயில் அன்னதானம் பண்ணாங்க? எதற்காக கோயில் எல்லா விஷயத்தையும் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. கோயில் இருக்கிற பூமியில நம்ம குடியிருந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சக்தி பெறும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து எப்படின்னா சைக்கிள்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க வந்து காற்றை கொடுத்து திருப்பி காற்றை எடுத்துட்டு இருக்கீங்க, தண்ணியை மரத்துக்கு ஊத்துறீங்க, திருப்பி மரம் வளருது, அதுல இருந்து உங்களுக்கு இளநியாக கொடுக்கறது. அதே மாதிரி பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜோதிட சாஸ்திரத்துல எல்லாமே அப்படித்தான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, என்ன அளவுக்கு கொடுக்குறீங்க? இப்ப நீங்க விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி அந்த காலத்துல கிராமங்கள் தோறும் ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் இதை யார்கிட்ட கொண்டு போவாங்கன்னா இறைவன்கிட்ட தான் கொண்டு போவாங்க.
ம்.
இறைவன்கிட்ட தான் கொண்டு போவாங்க. அதை கொண்டு போய் இறைவனுக்கு படைச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் மற்றவர்களுக்கு, சூரியனுக்கு படைச்சதுக்கு அப்புறம் தான் மற்றவர்களுக்கு படைப்பார்கள். அப்ப இறைவனுக்கு முதல்ல கொடுத்துட்டு தான் எல்லாமே. இதுதான் பிராயச்சித்தம்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு அப்படி கிடையாது. அதை மறந்துட்டோம். நம்ம நம்ம அதுல இருந்து தெளிவு பெறாம இருக்கோம். தர்மாவை மறந்துட்டோம், அந்த தர்மத்தை மறந்துட்டோம். ஆதிசங்கர பகவத்பாதால் போய் ஒவ்வொரு வீட்லயும் பிக்ஷை எடுக்கிற அன்னைக்கு பிக்ஷா தர்மம்னு இருக்கு. உங்களுக்கு சின்ன வயசுல தெரியுமோ இல்லையோ தெரியல மேடம், சின்ன வயசுல பாண்டுரங்கா விட்டலா விட்டலான்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க, பஜனை பாடிட்டு வருவாங்க.
ஆ. ம். ஆமா.
வீட்டுல இருக்கிற அரிசி எடுத்து போடுவோம். இப்ப எங்க அது பிக்ஷா தர்மம்?
இப்பயும் சில சில இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆஹ் அவங்க காசு இல்லாம வருவாங்கன்னு நினைச்சீங்களா? இல்ல, கோயிலுக்காக கொண்டு போய் அந்த அரிசியை போடுவாங்க.
ம்.
பிக்ஷா தர்மம் அப்படிங்கிறது இருந்திருக்கு அந்த காலத்துல. இப்ப இந்த பிராயச்சித்தை இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டா சத்தியமா நடக்காது. ஏன்னா you want to dedicate, you want to surrender to the God. நீங்க எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அந்த அளவுக்கு மூழ்க வேண்டிய அவசியங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு you want to spend a time. நீங்க வந்து நேரத்தை அந்த இடத்துல கொடுக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கு. ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறான்னா ரொம்ப புத்தியா இருக்க குழந்தை குழந்தைக்கு அஞ்சு நிமிஷம் சொல்லி கொடுத்தா போதும்.
ம்.
கொஞ்சம் மிதமா இருக்கிற குழந்தைக்கு அரை மணி நேரம் சொல்லி கொடுக்கணும். புரியாத குழந்தைக்கு ஒன்றரை மணி நேரம் சொல்லி கொடுக்கணும் இல்லையா?
என்ன சொன்னாலுமே கண்டிப்பா.
அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறா, அந்த குழந்தைய ஊட்டி வளர்க்குறா, அந்த குழந்தை பெருசாக்குறா. இதெல்லாம் சுயநலம் நீங்க நினைக்கிறீங்க, அவன் சம்பாதிச்சு கொடுப்பான்னு நினைக்கிறீங்க. அதுக்கு கிடையாது. தன் குழந்தைக்கு போட்டதை என்னைக்குமே சொல்லி காமிக்க மாட்டா. எவர் இந்த கேள்வியை சொல்றாங்களோ, பிராயச்சித்தம் இவ்வளவு கொடுத்தா நடக்குமான்னு கேள்வியை சொல்றாங்களோ, குழந்தைக்கு நான் சாப்பாட்டுக்கு கொடுத்ததுக்கு கணக்கு எழுதுற கதை அது.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியறதா? It's not மணி. அது பணம் என்பது கிடையாது. அஸ்ட்ராலஜர் வந்து இந்த பணம் சொல்றாங்க, அப்படி கிடையாது. ஹோம திரவியங்கள்னு இருக்குமா, பூஜா விதானம்னு இருக்கு. நீங்க சிவாகமத்துல இத்தனை விஷயங்கள் பண்ணணும்னு இருக்கு. அந்த முறைகளை கடைபிடிக்கணும். அந்த முறைகளை கடைபிடிக்கிறதுக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடியே அஹ் இது வாழை மரம் இருந்தது, கீரைகள் இருந்தது, எல்லா செடி கொடிகள் எல்லா விஷயங்களும் இருந்தது, நெல் இருந்தது, அவங்க கிட்டயே வாங்கி பண்ணாங்க.
ம்.
பட் இன்னைக்கு நீங்க அந்த மெட்டீரியல்ஸ் கடையில தான் வாங்கி ஆகணும்.
கண்டிப்பா.
நீங்க எல்லா விஷயங்களும் கடையில தான் வாங்கி ஆகணும். அப்போ நீங்களும் நன்னா இருக்கணும், உங்களுக்காக வேண்ட புரோகிதரும் நன்னா இருக்கணும்.
ம்.
நீங்க யாரு தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு இந்த உலகத்துக்காக அர்ப்பணிக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படி யாரையுமே நம்மளால குறிப்பிட்டா சொல்ல முடியாது.
அர்ச்சகரை சொல்லலாம், நீங்க அர்ச்சகரை சொல்லலாம்.
ஓகே.
தன் பெயரும் தன் குடும்ப விஷயங்களும் வெளியில சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆனா உங்க பேர் கொண்டு அர்ச்சனை பண்ணுவாங்க, உங்க பேரை கொண்டு சங்கல்பம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
நீங்க எல்லாரும் திட்டுறீங்க, குடுமின்னு திட்டுறோம், எல்லாரும் கிண்டல் பண்றோம், ஆனா அதெல்லாம் கண்டுக்கல. அவர்கள் இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் இருந்து கோயில்ல பணியாற்றுறாங்க, வேத பாடசாலையில அத்தனை பேர் படிக்கிறாங்க, தன்னுடைய குழந்தைய வேத பாடசாலைக்கு விடுறாங்க.
ம்.
நீங்க இப்படி சொன்னா நாளைக்கு இந்த தர்மம் கம்மியாயிடும். நான் சொல்றேன், நான் சொல்றது தர்மம் கம்மியாயிடும்.
ஓகே.
நான் சொல்றது உங்களுக்கு பிராயஸ்தத்துக்கு இது அது இதுன்னு சொன்னா தர்மம் கம்மியாயிடும்.
ம்.
சோ பாடசாலையில படிச்சவா, விவரம் தெரிஞ்சவா, சுபாஷ் சார் வந்து ரொம்ப அழகா சொன்னார். நீங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணணும், நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், நீங்க தெரிஞ்சுக்கணும் யாரு டேலண்டானவங்க, யாருக்கு இது செஞ்சா அது கரெக்டா இருக்கும், அப்போ அதை அணுகி என்ன சொல்றாங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை இத்தனை மந்திரம், இத்தனை நியம நிஷ்டைன்னு இருக்கு, அதற்கு இத்தனை ஆகுதின்னு இருக்கு.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியறது இல்லையா? சண்டி ஹோமம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த சண்டி ஹோமத்துல தொள்ளாயிரம் நைன் ஹண்ட்ரட் வேர்சஸ் இருக்கு.
ஓகே.
நைன் ஹண்ட்ரட் வேர்சஸ் இருக்கு. அந்த நைன் ஹண்ட்ரட் வேர்சஸ் ஏக, அதாவது ஒரு தீப சண்டின்னு சொல்லுவோம், ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவர்கள் சொல்லலாம், ஒரு யாகங்களாகவும் சொல்லலாம்.
ம்.
டிபெண்ட்ஸ் உங்களுக்கு என்ன சக்தி இருக்கோ, என்ன விதமான விஷயங்கள் இருக்கோ அதற்கு தகுந்தாப்புல பண்றாலே தவிர, சரி காசு கொடுத்தா பரிகாரம் இது அப்படி கிடையாது, கிடையவே கிடையாது. அதை தான் நான் சொல்லுவேன். அடுத்த விஷயம் நீங்க சொன்னது, கண்ணாடியை திருப்பினா மாறுமா?
ஆட்டோ ஓடும்.
இந்த இதை பிராயச்சித்தத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்தை. நீங்க தான் சொல்றீங்க எங்களுக்கு வந்து எளிதில தெரியணும், எளிதில நடக்கணும்.
ம்.
இது அப்படி க அப்படி கிடையாது. நான் சொன்ன நம்பணும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நம்புற விஷயம், நானே சில விஷயத்தை நம்ப மாட்டேன், நானே சில விஷயத்தை நம்ப மாட்டேன்.
ஓகே.
ஆனா அவர்கள் கிரகங்கள் பேர் வச்சு, அதாவது சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்டுக்காக அவங்க சொல்றாங்கிறத யோசிக்கணும்.
ம்.
சிலதெல்லாம் நாங்களே நம்ப மாட்டோம். நீங்க அந்த சப்ஜெக்ட் எங்ககிட்ட கேட்டா நாங்க பேசவே மாட்டோம் முதல்ல.
ஓகே.
இப்ப இதே டிபேட்டை வந்து ஏற்கனவே பாலகிருஷ்ண ரெட்டினா ஒரு விஷயத்துல சொல்லியிருக்காரு, அந்த பாஸ் பாஸ் சாப்பிட்டா அந்த விஷயத்துக்கெல்லாம் எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்னன்னா கரெக்ட் தானே? சோ அது அந்த மாதிரி விஷயங்கள்ல எங்களுக்கு உடந்தை இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அது அந்த சப்ஜெக்ட் நாங்க சொன்னாதானே. நீங்க ஏதோ ஒரு டிவியில அண்ணா சொன்னதோ இவரு சொன்னதோ இவரு சொன்னதோ நான் சொன்னதோ பார்த்திருப்பீங்களா?
கிடையாது.
பார்த்திருக்க மாட்டோம். அதுதான்
பரிகாரங்கள் என்பது இறையருள் சார்ந்த விஷயமே தவிர, இதை இதை சாப்பிட்டா போயிடும், அதை சாப்பிட்டா போயிடும், கண்ணாடி மாத்தினா போயிடும், தலைகணி மாத்தினா போயிடும், கலர் மாத்திர இதெல்லாம் கிடையாது.
இப்போ மகேஷ் வந்து பரிகாரம் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
கிடையாது.
கிடையாதா? சொல்லுவாரு.
Okay sir.
ஆனா நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, தியாகராஜர் ஆராதனை விழா நீங்க டிவியில பாக்குறீங்க, தயவுசெய்து நல்லா ஞாபகம் வச்சுங்க.
ம். ம்.
அவரை விட நம்மெல்லாம் பெரியவங்க எல்லாரும் பஞ்சரத்ன கிருத்திஸ் வந்து ஊர்ல இருக்கிறவங்களாம் வந்து அங்க பாடுவாங்க, அதெல்லாம் காட்டுவாங்க.
கிடையாது. ம்.
ஆனா திருவையாறுல அந்த நாள் வந்து ஜெகஜோதியா இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல பாடினாதான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாடகர்னு ஒரு அத்தாட்சி.
கண்டிப்பா.
அதுல பாடுறது மகா புண்ணியம். அப்படிப்பட்ட இடத்துல நீங்க யாருமே அந்த விழால போய் அந்த பஞ்சரத்ன கிருத்திஸ் கேட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க.
ம்.
ஆனா முக்கியமான அங்க ஒரு விழா நடக்குது, அது யார் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நம்ம டிவில எல்லாம் கூட அதை காட்டுறது இல்லை.
ஓகே. என்ன விழா சார்?
உஞ்ச விருத்தின்னு சொல்லிட்டு தியாகராஜர் ஏழு கிராமத்துக்கு போறது.
ஓகே. ஓகே.
இன்னைக்கும் ஒருத்தர் அங்க கிளம்பி போறார்.
ஓ.
அந்த விழா அன்னைக்கு ஏழு ஊருக்கு தலையில இதோட சுவாமி கீர்த்தனை பாடிக்கிட்டு போறாரு. யாரும் அதை காட்டுறது இல்லை.
ம்.
ஆனா ஏழு ஊருக்கு போயிட்டு உஞ்ச விருத்தி எடுத்துட்டு வந்து அதை சுவாமிக்கு படைச்சு எல்லாருக்கும் பிரசாதமா அன்னைக்கு மத்தியானம் அதை தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கும் நடக்குது.
இப்பவும் அது நடந்துட்டு தான் இருக்கா? ஓகே.
நீங்க வேணா போய் பாருங்க. அது குறைஞ்சது மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ஆகும் அவர் போயிட்டு வர்றதுக்கு அத்தனை கிராமத்துக்கும்.
ம்.
அந்த உஞ்சவிருத்திக்கு போகும்போது மழை பெய்யும்.
ம்.
அவ்வளோ உச்சிதமான ஒரு இது. பரிகாரங்கிறது தமாஷ் இல்லைங்க, அவ்வளவு உச்சிதமானது. நான் இன்னைக்கும் சொல்றேன், நீங்க திருவையாறுல அந்த உற்சவம் நடக்கும்போது போய் பாருங்க.
ம்.
டிவிக்காரங்களும் அதை காட்ட மாட்டேன்றாங்க. பஞ்சரத்ன கிருத்திஸை வந்து பெரிய பெரிய இவங்க பாடுறதை வண்டி காட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, இத்தனை நாள் நம்ம டிவில அது மட்டும் தானே சார் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆஹ் அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த உஞ்ச விருத்தியில இருந்து எடுத்துட்டு வந்த அந்த அரிசியை சுவாமி பிரசாதமாக்கி சுவாமிக்கு வச்சு வர்றவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பிரசாதமா கொடுக்குறாங்க.
ஓகே.
நீங்க இந்த ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு சித்தர் சமாதி இருக்கு.
ம்.
அந்த சமாதியில எல்லாருக்கும் சாப்பாடு ஃப்ரீ. ஆனா அன்னைக்கு ராத்திரி என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு இரவும் பால் சாதம் ஃப்ரீ.
ம்.
அந்த பால் சாதம் எங்க இருந்து வருது தெரியுங்களா? ஒவ்வொரு வீடா போய் அவங்கவுங்க வீட்டுல அன்னைக்கு சாதம் மீதி இருக்கு தெரியுங்களா, அதை போய் ஒருத்தர் வாங்கிட்டு வருவார்.
ஓகே.
அந்த சாதத்தை தான் பால் கலந்து அன்னைக்கு இரவு பால் சாதம் ஃப்ரீ.
ஓகே.
இது இன்னைக்கும் நடக்கிற அந்த சித்தர் சமாதியில. அது எந்த ஊரு என்னன்னு என்னால் சொல்ல முடியும். இருந்தாலும் இது ஒரு டிபேட் ஆயிடக்கூடாது. பரிகாரங்கள் இன்னைக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க.
ம்.
இன்னைக்கும் இருக்கு. பரிகாரம் இல்லாத ஜோதிடம் பனிரெண்டாம் இடம் தெரிவிக்கிறதே பரிகாரம் தான்.
ம்.
ம் கரெக்ட்.
அதை விட்டுட்டு திரும்பி நம்ம பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. ஆனா யார் எப்படிப்பட்ட பரிகாரம் சொல்றாங்கன்னு இருக்கு. இப்ப என்னுடைய சகோதரர் சொன்னார், பாஸ் பாஸ் நீ பாஸ் பாஸ் அப்படின்னா அப்படி இல்லைங்க.
கண்டிப்பா.
பெரியவங்க சொன்ன ரெஃபரன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்.
ஆ
நீங்களா புதுசா கண்டுபிடிக்கிறதுங்கிறது சரிப்பட்டு வராது.
ஓகே.
அதாவதுமா சாரிம்மா, எல்லாரும் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே என்னோட சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ்டு.
ம்.
இதுல முக்கியமான விஷயம் நித்திய கர்மான்னு பேரு. இப்ப சொன்னோம்ல, குலதெய்வ பூஜையும் தவசம் சிரார்த்தம் பெரியவர்கள் பண்ண நித்திய கர்மா.
ம். ம்.
அந்த நித்திய கர்மா பிராக்டிஸ் இன்னைக்கு இல்லை.
ஏன் இல்லை? இந்து மத சம்பிரதாயம் சடங்குகள் மேல உள்ள நம்பிக்கை மாறி போச்சு. பல பேருக்கு பல பேருக்கு இருக்கு, பல பேருக்கு மாறி போச்சு. அதுக்கு காரணம் பல படையெடுப்புகள், அவநம்பிக்கைகள் உருவாக்குறது, சில அரசியல் காரணங்கள், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனா மாறி போச்சு டைரக்ஷன். அதனால மக்களுக்கு பரிகாரம்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு உள்ள மக்கள் எப்படி எதிர்பார்க்கறாங்கன்னா மேஜிக்னு நினைக்கிறாங்க. பரிகாரம் is a magic அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப நீ வந்து ஜி பூம் பா அண்டாக்கா கசம்னா ஒரு கதவை திறக்கிற மாதிரி, அப்படி வராது பரிகாரம். பரிகாரம்ங்கிறது டூ வேஸ், செய்யக்கூடியவர்கள், செய்பவர்கள், ஆண்டவன். இந்த கோல்டன் ட்ரையாங்கிள் தான் பரிகாரம். இது கரெக்டான முறையில அவர் சொன்ன மாதிரி கரெக்டான விதத்துல செய்யும் போது மட்டும்தான் ஜெயிக்கும். அவநம்பிக்கையோடையோ பாதி நம்பிக்கையோடயோ இருக்கும் போது எந்த ஒரு பரிகாரமும் ஜெயிக்காது. நீ இப்ப ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கே போறீங்க, ஐயோ நம்ம போயிடுவோம் அப்படின்னு நினைச்சு போனோம்னா அது டாக்டருக்கே பயம் வந்துடும்.
கண்டிப்பா.
ஒரு நல்ல சர்ஜனுக்கு என்ன சொல்லுவாங்க? A good surgeon should have a lion's heart, eagle's eye and a lady's handன்னு சொல்லுவாங்க. அப்ப பரிகாரம் செய்யறவங்களும் எல்லா வித பக்குவத்தோடையும் அந்த அணுகிறவங்களும் எல்லாம் ஒரு நிலையில வரும், மனநிலையில வரும்போது தான் அந்த பரிகாரம்ங்கிறது பலிக்கும். அரைகுறை மனதோடோ அரைகுறை அவசரத்தோடோ பண்ணும்போது பரிகாரம் மட்டும் இல்லை, எதுவுமே பலிக்காது.
இது கரெக்டான ஒரு வார்த்தை. நான் காசியில ஒரு தடவை ஒரு நபரை வந்து கூட்டின்னு போயிருந்தேன். போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றார், நான் எல்லாமே எப்பவுமே ஒரு பிராயஸ்தம் போது அதோடைய இது சொல்லுவேன், ரொம்ப ஸ்ரத்தையா இருக்கணும்னு. அவர் கூட்டிட்டு போறார், அவங்க உட்காந்துட்டு இருக்கார். இவர் ஃபர்ஸ்ட் வந்துட்டார், ஏன்னா ஆரம்பிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டார். ஃபர்ஸ்ட் வந்திருக்கும் போது பிண்டம் வைக்கணும். அந்த பிண்டம் வைக்கும் போது அவங்க வீட்டுல இருந்து வருவாங்க தெரியுமா, வந்தோடனே ஆஹ் அப்படின்னு பிண்டம் எடுத்து வைக்கிறார். பிராமணர் இங்க மந்திரம் சொல்லும்போது வீட்டுல இருந்து வந்த ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பிண்டத்தை எடுத்து வச்சிருந்தார். டக்கு நாங்க பூஜை பண்ற வைதிகர், நான் பக்கத்துலயே இருக்கேன், அவர் சொன்ன ஒரு வார்த்தை, பண்றது உங்க அப்பாவுக்கு எங்க அப்பாவுக்கு இல்லைன்ட்டு.
ஓகே.
பண்றது உங்க அப்பாவுக்கு எங்க அப்பாவுக்கு இல்ல, ஸ்ரத்த உனக்கு தான் தேவை தவிர எங்களுக்கு கிடையாது, இப்படி சொன்னார். ஏனென்றால் அந்த ஸ்ரத்த தேவை நமக்கு. நம்ம வச்சுட்டா மட்டும் பத்தாது, யாருக்கு வைக்கிறீங்க அதை யோசிச்சு பார்க்கணும். தன்னுடைய மூதாதையருக்கு வைக்கும்போது அதை மனதில் நினைத்து கொண்டோ வைக்கணும். அதுதான் அவர் சொன்னார். ஸோ அந்த இது இல்லை அப்படின்னு சொன்னா